Hello friends, welcome to Darusha Samayal. Road சைடில் fast food கடைகள்லாம் கிராஸ் பண்ணி நடந்து போகிறப்போ இந்த வெரைட்டி ரைஸ்லாம் வா வா வான்னு சுண்டி இழுக்கும். இருந்தாலும் அன்ஹெல்த்தின்னு சொல்லி கிராஸ் பண்ணி போயிடுவோம். அதுக்காக சாப்பிடாமே இருக்க முடியுமா? வீட்லேயே ஹெல்த்தியான முறையில் அதை விட சூப்பரான டேஸ்ட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ItsDarushaSamayal இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் தரக்கூடிய ஆதரவு தான் நம்ம மேலும் வளர்கிறதுக்கு எனக்கு உறுதுணையாகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். எக் வெஜ் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணியை நல்லா கொதிக்க விட்டு அதில் தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா கழுவி ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை இதில் சேர்த்து முக்கால் பதம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். லைட்டாக எடுத்து பார்த்து நம்ம விரலை நசுக்கணும் அப்படின்னா நசுங்கணும். நல்லா உதிரி உதிரியாக பர்ஃபெக்டாக வெந்துருச்சு. இதை நம்ம தண்ணியை மட்டும் தனியாக வடிகட்டிட்டு அரிசியை தனியாக எடுத்துக்கலாம். ஒரு நாலஞ்சு தடவை இந்த மாதிரி பிரட்டி எடுத்தோம் அப்படின்னா டெம்பரேச்சர் வந்து கம்மியாயிரும், ஓவர் குக் ஆகாமல் ஸ்டாப் பண்ணிடும். நான் எடுத்த நூறு கிராம் அரிசிக்கு இருபது கிராம் பட்டர், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், நல்லா பொடிசாக நறுக்குனா பெரிய சைஸ் பூண்டு ஒன்று, ஒரு பச்சை மிளகா அதையும் கட் பண்ணி குட்டியாக சேர்த்தாச்சு, அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர். இதை எல்லாத்தையுமே ஹை ஃப்ளேமில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கினதுக்கப்புறமா ஒரு பவுல் அளவுக்கு கேரட், ஒரு பவுல் அளவுக்கு பீன்ஸ், ஒரு பவுல் அளவுக்கு வேக வச்ச காலிஃப்ளவர். இந்த காய்கறிகளுக்கு தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம ஆல்ரெடி அரிசிக்கு உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். ஸோ பார்த்து சேர்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் சாட்டே பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட நான் இன்றைக்கி ஒரு ஷாக்கே மேஜிக் மசாலா ஆட் பண்ணோம் அப்படின்னா கடையில் சேர்க்குற அதே டேஸ்ட்டில் நமக்கு ஃப்ரைட் ரைஸ் வந்துடும். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினிகர் இதையும் சேர்த்துருக்கோம். அப்படிங்கிறனால உப்பு போடுறப்ப பார்த்து சேர்த்துக்கோங்க, இல்லை அப்படின்னா ரொம்ப உப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். இதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா ஒரு ஓரமாக இது எல்லாத்தையும் நம்ம தள்ளி விட்டுட்டு ரெண்டு முட்டையை நம்ம உடச்சி ஊற்றிக்கலாம். ஹெல்த்தியான ஃபுட்டை நம்ம செய்கிறப்போ நல்லா வெஜிடபிள்ஸ், எக்ஸ் இந்த மாதிரி நிறைய சேர்த்து செஞ்சோன்னாவே போதும். இதில் நம்ம ஆல்ரெடி நிறைய உப்பு சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறனால தேவையான அளவுக்கு பெப்பரை மட்டும் எக்கில் சேர்த்து நம்ம லைட்டாக அந்த மாதிரி ஸ்க்ரம்பிள் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே ஃபுல்லாக எக்கு வந்து குக் ஆயிரும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா உப்பும் காரமும் சரிசமமாக ஆயிரும். சப்போஸ் உங்களுக்கு மேஜிக் மசாலா சேர்க்க பிடிக்கல அப்படின்னா எக்ஸ்ட்ரா பெப்பரும் கார்லிக்கும் சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். நம்ம வேக வச்சு வடித்து வச்சுருந்த பாஸ்மதி அரிசி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கீழே இருந்து மேலே லைட்டாக இந்த மாதிரி எடுத்து மட்டும் கிளறி விடுங்க. அப்போ தான் உடையாது அரிசி, பர்ஃபெக்டாக வரும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த வெஜிடபிள்ஸ் வேணுமோ அது எல்லாத்தையும் சேர்த்து கூட செய்யலாம். அவ்வளோதான், இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக எக் வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ். அதுவும் ஃபாஸ்ட் ஃபுட் கடைகளில் செய்கிறதோட செம்ம டேஸ்டியான ஒரு ஃப்ரைட் ரைஸை நம்ம வீட்டிலேயே சூப்பராக செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். கொஞ்சம் ரைஸ், நிறைய வெஜிடபிள்ஸ், எக்ஸ்லாம் போட்டிருக்கனால ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Until then bye, take care.